பார்த்து தூக்குங்கப்பா, மெதுவா மெதுவா, அவசரப்படாதீங்க, பார்த்து தூக்குங்க.
மெதுவா மெதுவா மெதுவா.
மெதுவா மெதுவா.
துரோகிகளே!
அண்ணா,
அண்ணா, அந்த புனிதமான வார்த்தையை உன்வாயா களங்கப்படுத்தாதே. அண்ணா என்று என்னை அழைக்காதே. படுபாவி, தேச துரோகி, என்ன காரியம் செய்ய துணிந்தாய்?
அண்ணா, உங்கள் தம்பி துரோகம் செய்ய மாட்டான். ஆனால் இது துரோகம் என்று தெரிந்தும் இதை செய்ய நான் ஏன் துணிந்தேன் என்று கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். அமைதியாக யோசித்து பாருங்கள் அண்ணா.
சிந்தனை, யோசனை, அமைதி, இனி இந்த உள்ளத்தில் அதற்கெல்லாம் இடமில்லையடா. நான் செய்த சிந்தனை எல்லாம் போதும், நான் கட்டிக்காத்த அமைதி எல்லாம் போதும். இனி உன் கண்ணீரால் என்னை ஏமாற்றிவிட முடியாது. செந்நீரால் மாத்திரமே கழுவிக் கொள்ளக்கூடிய களங்கம் ஏற்பட்டு விட்டது. இனி அமைதி இல்லை, பொறுமை இல்லை, அண்ணன் இல்லை, தம்பி இல்லை.
அண்ணா, அப்படியெல்லாம் சொல்லாதீர்கள் அண்ணா. தம்பி தம்பி என்று என்னை அழைத்து அணைத்து வளர்த்த என் அருமை அண்ணா, உங்கள் பொன்னான வாயினால் அப்படியெல்லாம் சொல்லாதீர்கள். தங்கையின் வாழ்வு பாழாகாமல் பாதுகாக்கவே இந்த பாதகத்திற்கு துணிந்தேன்.
இல்லை, இல்லவே இல்லை. இந்த சமஸ்தானத்து மன்னவனின் பெண் இருக்கிறாளே, அந்த சரசாங்கியின் ஓரவிழிகளிட்ட உத்தரவை நிறைவேற்றுகிறாய். கனிமொழியால் தந்த கட்டளைக்கு என்னுடைய நாட்டையும் என்னுடைய வள்ளுவரையும் காட்டிக் கொடுக்கிறாய்.
அண்ணா, என்னை நம்புங்கள் அண்ணா. அங்கைய கண்ணியை விதவை கோலத்திலே வெள்ளுடையிலே வெறுங்கழுத்துடனே பார்ப்பதற்கு விரும்பாமல் தான் அண்ணா இந்த விஷமணிய காரியத்தில் நான் இறங்கி.
இதை நான் நம்ப வேண்டும் என்கிறாய். இதுவே உண்மையானாலும் தாயை கொன்றுவிட்டு தங்கச்சியை காப்பாற்று என்று எந்த தமிழனப்பா உனக்கு சொல்லிக் கொடுத்தான்?
அடாடாடாடா, என்னது வீண் ஆர்ப்பாட்டம், குழப்பம், கலகம்? மரப்பா மலை கொண்டு போங்க சிலையை.
முடியாது. என் தலை உடலிலே இருக்கும் வரையில் சிலையை இங்கிருந்து யாரும் எடுத்துச் செல்ல முடியாது.
அண்ணா, தடுக்காதீர்கள் அண்ணா.
தன்மானமற்றவனே, தமிழினத்தின் கடைந்தெடுத்த முதல் தர துரோகியே, விலகிப்போ.
வீண் பேச்சு எதற்கு? வீரர்களே,
வீரமணி,
எங்கள் விவகாரத்தில் நீ தலையிடாது அண்ணா. தயவு செய்து போய்விடுங்கள்.
நான் போய்விட வேண்டும். நீ இந்த நாட்டின் உயிரை எடுத்துக் கொண்டு போக வேண்டும். அப்படித்தானே?
அண்ணா,
அண்ணா, சிலையை வையுங்கள் கீழே.
முடியாது, கொண்டு வாங்க.
ம், வையுங்கள் கீழே. நிறுத்துங்கள், நிறுத்துங்கள் அண்ணா. என்ன சொன்னாய்? முதலில் நீ பிறகாதவன், பாவி, துரோகி.
இதுதான் சரியான சமயம்.
இந்த பக்கம் தெரியாம தூக்கிட்டு போகணும். டேய், பயந்தாங்குழி பசங்களா, போங்கடா போங்கடா. இந்த பக்கமா போங்கடா.
அண்ணா, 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 என்னை மன்னித்து விடுங்கள் அண்ணா, மன்னித்து விடுங்கள்.
தங்கம், அத்தனையும் தங்கம். அழகான வேலைப்பாடு, மிக அழகான வேலைப்பாடு.
திவான் அவர்களே, இதோ நீங்கள் கேட்ட திருவள்ளுவர் சிலை. இந்த சிலைக்காக என் அருமை அண்ணனையே பகைத்துக் கொண்டேன். பரவாயில்லை, என் தங்கையின் வாழ்வு மலர்ந்தால் போதும். இனி திருமேனியை விட்டு விடுங்கள்.
அதில் என்ன தடை? ம், அழைத்து வாருங்கள் திருமேனியை. ஆஹா, இந்த தங்கமே பல லட்சம் பெருமானம் இருக்குமே. வீரமணி, இந்த உலக உருண்டைக்குள் என்ன இருக்கிறது தெரியுமா?
அப்பா, நிலக்கரி, மண்ணெண்ணெய், கந்தகம், எரிமலை.
முட்டாள், இந்த உலகத்திற்குள் அதெல்லாம் இல்லை. மாணிக்கம், வைரம், வைடூரியம், கோமேதகம், முத்து, பவளம், பச்சை ரத்தினம் அத்தனையும் கொட்டி கிடக்கிறது.
ஆஹா, அப்படிங்களா? மண்ணெண்ணையாமல விளக்கெண்ணெய்.
திருமேனி, பார், உன்னால் கொண்டு வர முடியாத சிலையை உன் மரியாதைக்குரிய மைத்துனன் கொண்டு வந்திருக்கிறான்.
ஏன் மைத்துனரே, இப்படி தலை வணங்கும் தாசானு தாசனாக எப்போதிருந்து மாறினீர்? விடுதலை கனல் பறக்கும் உமது இருதயத்தை எடுத்து அடிமை சாக்கடையிலே ஊற வைத்தவர்கள் யார்?
சே, வெட்கம் வெட்கம் எல்லாம் உன் விடுதலை.
மானத்தை ஈடாக வைத்து பதிலுக்கு உயிரை பெறுகின்ற பரம்பரையில் நான் பிறக்கவில்லை. மயிர் நீப்பின் வாழா கவரிமானை போல் மானம் அழிந்தால் உயிர் நீக்கும் தமிழ் மரபு, குரல் மரபு, என் மரபு.
யாரோ உன்னை விடுதலை செய்ய போவதாக ஏன் தப்பு கணக்கு போட்டு எகிரி குதிக்கிறாய்? உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் நினைத்தவனே, உனக்கு விடுதலையே கிடையாது.
என்ன, விடுதலையே கிடையாதா? அப்படியானால் எனக்கு அளித்த வாக்குறுதி
காற்றிலே பறக்கிறது, அதை தொடர்ந்து பறக்க உங்கள் ஆவியும் துடிக்கிறது.
வஞ்சகனே, என்னை அடியோடு ஏமாற்றி விட்டாய். இது நியாயமல்ல. திருமேனியை விடுவித்து விடு.
இவனையும் பிடித்து கட்டுங்கள். பெண்ணை கொடுத்தவன், பெண்ணை கட்டியவன் இருவரும் ஒரே நேரத்தில் மேலுலக பயணத்தை ஆரம்பிக்கட்டும். இந்த துரோகிகளுக்கு மரண தண்டனை விதித்திருக்கிறேன். தம்பிதுரையின் தலை உருளட்டும். திருமேனியின் உயிர் அங்கயற்கண்ணியின் மாங்கல்யத்தை அறுத்துக் கொண்டு பெரும் பயணம் தொடங்கட்டும்.
காரணமில்லாமல் தம்பிதுரை இந்த காரியம் செய்திருக்க மாட்டான்.
வானத்திலே இடிகூட காரணத்தோடு தான் இடிக்கிறது. அது மனிதனின் தலையிலே விடும்போது அந்த காரணத்தை பற்றி யார் கவலைப்படுவார்கள்?
மனதை அலட்டிக் கொள்ளாதே, எல்லாம் உண்மையாகவே முடியும்.
உங்கள் ஆரூடத்தை நம்பியிருக்க இதுவல்ல நேரம். இதோ என் ஆற்றலை நம்பி, வள்ளுவன் குன்றத்து மக்களின் மன உறுதியை நம்பி புறப்படப் போகிறேன்.
உம் என்ன சொன்னாலும் உன் முடிவு மாறப்போவதில்லை. நடப்பது நடக்கட்டும். பிறந்த நாட்டின் பெருமையை காக்கப் போகிற நீ உனக்கு பிறந்த பரிமளச் செல்வத்தை, பச்சை உடம்புக்காரியாம் இதயராணியை ஒரு முறை பார்த்துவிட்டு போ.
மாமா, மனைவி, மக்கள், குடும்ப வாசம் இவைகளை சொல்லி குமுறி எழுந்து விட்ட எங்களை தடுத்து விடலாம் என்று நினைக்காதீர்கள். நாடு அமைதியாயிருக்கும் வரையில் தான் மாமா மனிதனுக்கு மாடு, மனை, வீடு, வாசல், மக்கள், சுத்தமெல்லாம். இன்று அமைதி இல்லை. மீண்டும் அமைதியும் மகிழ்ச்சியும் திரும்பும் வரையில் நானும் வீடு திரும்பப் போவதில்லை. மனைவி மக்கள் முகத்தை பார்க்கப் போவதுமில்லை. வீரர்களை, நாட்டுக்கு விடுதலை தேட வீட்டுக்கு ஒருவர் கிளம்புங்கள். கோட்டையை உடைப்பதற்கான கருவிகளோடு கிளம்புங்கள். இப்படை தோற்கின் எப்படை ஜெயிக்கும்? வெற்றி! வெற்றி!